இன்றைக்கு நாங்க என்னத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா வந்து இந்த போட்டோவை பார்த்தோன்னே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, கலி என்ற ஒரு கேரக்டரை பத்தி தான் பார்க்க போறோம். மகாபாரத கதை முடிஞ்ச இடத்துல இருந்து அங்கால என்ன நடக்குதுன்றத ஒரு மித்தா வச்சு சொல்லப்பட்ட கதை தான் இது. இந்த விஷ்ணுவை வழிபடுற வைஷ்ணவ மார்க்கத்தை சேர்ந்தவங்களுடைய மித்தாலஜி தான் வந்து இந்த தசாவதாரம் என்றது. திருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். மக்களுடைய பாவங்களை போக்குறதுக்காகத்தான் வந்து இயேசுநாதர் வந்தவர் இல்லையா? அப்படி என்றா எந்த அளவு ஒரு கொடூரமான வில்லனா அவர் இருப்பார் என்று யோசிச்சு பாருங்க. பின்னுக்கு இருக்கிற முகம் வந்து தெரியாது, அங்க பின்னுக்கு என்ன இருக்கு என்றது அதுவும் ஒரு தனி மித்தா இருக்கு. என்னன்னு சொன்னா வந்து பின்னுக்கு ஒரு வித்தியாசமான உலோகம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கலி ஒட்டுமொத்த கெட்ட குணத்துக்குமே கடவுளா இருக்கிறார். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் புதுவிதமான ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்றதுல சந்தோஷம். நிறைய கதைச்சிட்டு இருக்காம வித்தியாசமா ஒரு வீடியோ செய்ய போறேன்னு சொல்லியிருந்தேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பழைய வீடியோஸ் பார்க்காதவங்க போயிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் தான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோஸுக்கு மோட்டிவேஷனா இருக்குமன்றதை மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை தட்டி வச்சுக்கொள்ளுங்க. வீடியோக்குள்ள போயிட்டு ஃபுல்லா வீடியோவில் என்ன சொல்றேன்றதை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கு நாங்க என்னத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா வந்து இந்த போட்டோவை பார்த்தோன்னே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, கலி என்ற ஒரு கேரக்டரை பத்தி தான் பார்க்க போறோம். என்னடா திடீரென்று வந்து கேரக்டர் என்று சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்ல. இப்ப ரீசெண்டா வெளியில வந்த படம் தான் வந்து கல்கி two eight nine eight A D என்ற படம். அதாவது இந்த படத்துல வந்து மகாபாரத கதையை மெயின் பண்ணி மகாபாரத கதை முடிஞ்ச இடத்துல இருந்து அங்கால என்ன நடக்குதுன்றத ஒரு மித்தா வச்சு சொல்லப்பட்ட கதை தான் இது. அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருடைய நம்பிக்கை அல்லது ஒரு குறிப்பிட்ட குழுவினருடைய நம்பிக்கை தான் வந்து மித் என்று சொல்லப்படுது. மித்தாலஜி என்றது அதுக்குரிய விரிவாக்கம். அப்ப நாம இந்த வீடியோல மித்தன்ற சொல்ல நிறைய இடத்தை பயன்படுத்தினாலும் உங்களுக்கு என்னென்னு விளங்கணுன்றதுக்காக தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த மித்தாலஜி படி, அந்த மித்தின் படி இந்த கலி என்றவர் தான் இந்த படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வில்லனா காட்டியிருக்காங்க. அந்த கேரக்டர்ல கமலஹாசன் சார் தான் நடிச்சிருக்கிறார். அவர் ஆக்டிங்க சொல்லவே தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட டைம் அவர் கேரக்டர் வந்தாலும் பக்காவா இருக்கு படம், உண்மையாவே நல்லா இருக்கு. ஒரு விஷுவல் ட்ரீட். படத்தை போயிட்டு கட்டாயம் பாருங்க பார்க்காதவங்க. இந்த பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு சொல்லி போகும்னு நினைக்கிறேன். அந்த படத்தை பார்த்ததுல ஃபுல்லா அந்த படம் முடியல, அதுக்கு பிறகு வாரத்துக்கு நிறைய கதைகள் இருக்குதுன்றதை காட்டுற மாதிரி தான் அந்த படம் இருந்தது. அந்த கல்கி அவதாரம் என்று சொல்றாங்க. நாம ஃபுல்லா டீட்டெயிலா பார்த்தோம்னு சொன்னாங்க, இந்த விஷ்ணுவை வழிபடுற வைஷ்ணவ மார்க்கத்தை சேர்ந்தவங்களுடைய மித்தாலஜி தான் வந்து இந்த தசாவதாரம் என்றது. இந்த தசாவதாரம் என்று சொல்றது மச்சாவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம் என்று சொல்லி ஒவ்வொரு அவதாரமா எடுத்து கடைசியா வந்து கல்கி அவதாரமா கிருஷ்ணன் வந்து திரும்ப பிறக்கிறார். இனித்தான் பிறப்பார். அதாவது இந்த டூ எயிட் நைன் எயிட்ல தான் வந்து பிறப்பார் என்றதுதான் வந்து இந்த கதை, அவங்களோட நம்பிக்கை. அந்த யுகங்களை வந்து நாலா பிரிக்கிறாங்க இந்த நம்மட ஹிந்து மித்தாலஜி படி அல்லது வைஷ்ணவ மித்தாலஜி படி இந்த யுகங்களை வந்து நாலா பிரிக்கிறாங்க. திருதயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். என்னென்ன? திருதயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் என்று நான்கு யுகங்களாக பிரிக்கிறாங்க. நாலு யுகத்திலையும் வந்து ஒரு அரக்கனோ இல்ல ஒரு அசுரனோ அப்படி சொல்லப்படுறது ஒரு அந்த காலகட்டத்துல வர பிரச்சனை. உங்களுக்கு ஈஸியா விளங்கப்படுத்த போனா, இப்ப நமக்கு கொரோனான்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்தது இல்ல, அந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னா அந்த பிரச்சனையில இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு கடவுள் அவதாரம் எடுத்து வருவார், நம்மளை காப்பாத்துவார் என்றதுதான் வந்து அந்த மித்தாலஜி. இந்து மதத்திலேயோ இல்ல இப்படித்தான் நான் சொன்ன வைஷ்ணவ நெறி அப்படியான நெறிகள்லையோ இல்லாம எல்லா சமயங்கள்லையும் சொல்லப்படுற விஷயம் இதுதான். ஆஹ் உதாரணமா சொன்னா இயேசுநாதர் என்னத்துக்காக வந்தவர்? மக்களுடைய பாவங்களை போக்குறதுக்காக தான் வந்து இயேசுநாதர் வந்தவர் இல்லையா? அதே மாதிரி எல்லா மதங்கள்லையும் அதைத்தான் சொல்லப்படுது. அந்த அவங்களோட மதத்துக்குரிய கடவுள் வந்து தங்களை காப்பாத்துறதுக்காக வருவார் என்றுதான் அந்த நம்பிக்கை. ஓகே, அந்த நம்பிக்கையின்படி இந்த கலியுகத்துல இப்ப நாம இருக்கிறது வந்து கலியுகம் என்று சொல்லப்படுது. இந்த கலியுகத்துல முடிவுல வந்து கல்கி அவதாரம் என்ற அவதாரத்தின் மூலமா கிருஷ்ண பரமாத்மா உலகத்துல திருப்பி வந்து பிறப்பார் என்றதுதான் இந்த கதை. அந்த பேர்லயே பாருங்க, நான் முன்னால சொன்ன அந்த கேரக்டர் பேர் கலி என்று சொல்லியிருந்தேன். இப்ப சொன்ன நான் யுகத்துல பேர் கலியுகம் என்று சொல்லியிருக்கிறேன். ரெண்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்று சொன்னா இந்த கலியுகத்துல வில்லண்ட பேர் தான் இந்த யுகத்துக்கே வைக்கப்பட்டிருக்கு. அப்படி என்றா எந்த அளவு ஒரு கொடூரமான வில்லனா அவர் இருப்பார் என்று யோசிச்சு பாருங்க. இவ்வளவு காலம் இருந்த யுகங்கள்ற பேருக்கும் வில்லனுக்கும் சம்பந்தம் இருக்காது. அதாவது அந்த நம்ம மித்தாலஜி ஸ்டோரிஸ் படி இவ்வளவு காலம் இருந்த வில்லனுக்கும் அந்த ஸ்டோரிஸுக்கும் சம்பந்தம் இருக்காது. ஆனா இப்ப இந்த யுகத்துல பேரே கலியுகம் இருக்கு, அந்த கேரக்டர் பேர் கலி என்று இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வில்லனா அவர் இருப்பார் என்று சொல்லி. அத வில்லன் என்று சொல்லலாம், அரக்கன் என்றும் சொல்லலாம். இப்ப இந்த கலி என்றவர் யார் என்று பார்த்தோம் என்று சொன்னா, என்னடா சுத்தி சுத்தி போறோம்னு யோசிக்காதீங்க, உங்களுக்கு ஒரு சரியான ஒரு விளக்கம் ஒன்று கிடைக்கும். இந்த இந்த துண்டுல இருந்து சரியான ஒரு விளக்கம் ஒன்று கிடைக்கும்னு நினைக்கிறேன். பிரம்மா வந்து நான்கு முகங்களை உடைய படைக்கும் கடவுள் என்றது ஒரு மித். அப்ப பிரம்மாட போட்டோஸை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, நான் இதுல ஏதாவது ஒரு போட்டோவையாவது போட்டு விடுறேன். இந்த பிரம்மாவினுடைய மூன்று முகம்தான் தெரியும். முன்னுக்கு இருக்கிற முகம், இடது பக்கம் இருக்கிற முகம், வலது பக்கம் இருக்கிற முகம். பின்னுக்கு இருக்கிற முகம் வந்து தெரியாது. அங்க பின்னுக்கு என்ன இருக்கு என்றது அதுவும் ஒரு தனி மித்தா இருக்கு. என்னன்னு சொன்னா வந்து பின்னுக்கு ஒரு வித்தியாசமான உலோகம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு உலோகம் என்று சொல்லலாம், ஒரு மெட்டீரியல் என்று சொல்லலாம், ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு மெட்டீரியல் இருக்குன்னு வச்சுக்கொள்வோமே. மெட்டீரியலினுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா மலின பதகா என்று சொல்றாங்க. மலின பதகான்றதுதான் அந்த நான்முகன், அதாவது பிரம்மாவினுடைய பின்பக்கத்துல இருக்கிற மெட்டீரியல் வந்து மலின பதகான்னு சொல்லி சொல்றாங்க. அந்த உலோகத்துல இல்லாட்டி அந்த மெட்டீரியல்ல இருந்து தோன்றினவர் தான் வந்து அதர்மா. அதர்மா என்று சொல்றது உங்களுக்கு அந்த பேர்லயே விளங்கி இருக்கும். அதர்மங்களினுடைய கடவுள், அதர்மங்களினுடைய டீமன் என்று சொல்லலாம். அதர்மா வந்து மித்யா என்ற ஒரு மனைவியை கொண்டிருக்கிறதா கதை. மித்யா என்றவங்க வந்து பொய்யினுடைய கடவுள். பாருங்க, அதர்மத்தினுடைய கடவுள் அதர்மா, பொய்யினுடைய கடவுள் மித்யா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் ரெண்டு பேர், ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை. அந்த பிள்ளைகள பேர் என்னன்னு சொன்னா தம்பா மாயான்னு சொல்லி ரெண்டு பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அதுலயும் பாருங்க, மாயா மாயைக்குரிய கடவுளா மாயா இருக்கிறாங்க, தற்பெருமைக்குரிய கடவுளா தம்பா இருக்கிறார். பாருங்க, முன்னுக்கு அதர்மத்தின் அதர்மத்துக்கும் பொய்க்கும் பிறக்கிற ரெண்டு பிள்ளைகள் தற்பெருமைக்கும் மாயைக்கும் கடவுள்களா இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அண்ணனும் தங்கச்சியும் தான். ஆனா அவங்க வந்து வெட்டிங் பண்ணி அவங்களுக்கு பிள்ளை பிறந்ததா தான் இந்த கதை சொல்லப்படுது. அவங்க ரெண்டு பேரும் வெட்டிங் பண்ணி, அதாவது இந்த தம்பாவும் மாயாவும் வெட்டிங் பண்ணி அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் ரெண்டு பேர் குரோதாவும் இம்சாவும் பிறக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியா இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் வெட்டிங் பண்ணி இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிறக்கிற பிள்ளை தான் வந்து கலி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஃபேமிலி ட்ரீல முதலாவது அதர்மா, அந்த மெட்டீரியல்ல இருந்து பிறந்தவர் அதர்மா, அவங்கள்ல இருந்து பிறந்த ரெண்டு பேர், அவங்கள்ல இருந்து பிறந்த ரெண்டு பேர் அவ்வளவு ஒட்டுமொத்த கெட்ட குணங்கள்ற ஒரு வடிவமா பிறந்தவர் தான் இந்த கலி. அப்ப ஒவ்வொரு ஆளும் என்னென்னத்துக்கு கடவுளா இருக்காங்கன்றதை நான் முன்னுக்கு சொல்லியிருந்தேன். அப்ப இந்த கலி என்னத்துக்கு கடவுளா இருப்பார் ரெண்டு கெஸ் பண்ண முடியுதா? இந்த கலி ஒட்டுமொத்த கெட்ட குணத்துக்குமே கடவுளா இருக்கிறார். அதாவது அந்த கடவுள் அந்த ஒட்டுமொத்த கெட்ட குணத்தினுடைய ஒரு டீமனா இருக்கிறார் என்று சொல்லலாம். அப்பண்டா இந்த கலி எந்த அளவுக்கு ஒரு பாதகமான ஆளா இருப்பார் என்று பாருங்க. இந்த கதையின்படி அந்த கலி என்ன செய்கிறார் என்று சொன்னா, உலகத்துல இருக்கிற நல்ல விஷயங்கள், அதாவது இயற்கை, தண்ணி, அப்படியான நிறைய விஷயங்களை கொண்டு போய் ஒரு காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லி ஒன்றுக்குள்ள ஒளிச்சு வைக்கிறார், மக்களை பயன்படுத்த விடாம. அந்த கதையின்படி மக்களை பயன்படுத்த விடாம என்றும் எடுக்கலாம். மக்கள்கிட்ட இவங்க எல்லாரும் சேர்ந்து இதுல அழிச்சிருவாங்க, இதுல இருந்து நாம காப்பாற்றணும்ன்றதுக்காக அவர் செஞ்சதாகவும் எடுக்கலாம். ரெண்டு விதமாகவும் எடுக்கலாம். எப்படி இருந்தாலும் உலகத்துல இருந்த விஷயங்களை அவர் கொண்டு போய் தனக்கு மட்டுமே உரியதா மாத்தி வச்சிருக்கிறது பெரிய ஒரு பிழையான விஷயம். இதை அழிக்கிறதுக்காகத்தான் கல்கி அவதாரம் எடுக்க போறார் கிருஷ்ணன் என்றதுதான் இந்த கதை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு குட்டி ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலி என்ற கேரக்டரை பத்தி ஒரு குட்டி ஐடியா வந்திருக்கும். இதை பத்தி கொஞ்சம் சுவாரஸ்யமான சில விஷயங்களையும் சொல்றேன். என்னென்னு சொன்னா வந்து இந்த கலி என்ற கேரக்டர் வார துண்டு, அதாவது இந்த ட்ரெய்லர்ல தமிழ்ல வந்த ட்ரெய்லர் எடுத்து பாருங்க. நீங்க எந்த லாங்குவேஜ்ல வந்த ட்ரெய்லர் எடுத்து பார்த்தாலும் பரவாயில்ல, தமிழ்ல வந்த ட்ரெய்லர்ல முக்கியமா இந்த கமலஹாசன் வார துண்டு மட்டும் எத்தனை தரம் பிளே ஆகுனது என்றது வந்து அந்த கிராஃப்ல காட்டும். எல்லா ட்ரெய்லர்லயுமே முக்கியமா தமிழ் ட்ரெய்லர் எடுத்துக்கொள்ளுமே, தமிழ் ட்ரெய்லர்ல அதிக தரம் பார்க்கப்பட்ட இடம் வந்து அந்த கலி என்ற கமலஹாசனுடைய கேரக்டர் வந்த இடம். அப்படி என்றா இந்த கேரக்டரை எப்படி டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்றத விளங்கி கொள்ளுங்க. இதுல ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவிலையும் தொடர்ந்து இதை பத்தி நான் நிறைய விஷயங்களை தேடி கொண்டிருக்கிறேன். கிடைச்சா உங்களுக்கு வீடியோவா போஸ்ட் பண்றேன். வேணுமா வேணாமான்றதை கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.